தயவு செய்து தமிழக வெற்றி கழகத்துல தொண்டர்கள் சைடும் சரி, இந்த பெரிய சைட்ல ஸ்பீக்கர்ஸ், அதாவது பேசுறவங்க பேச்சாளர்கள் வந்து நிறைய இடத்துல போய் பேசுறாங்கல்ல, அவங்க ரொம்ப யோசிச்சு போய் தான் பேசுறாங்க. தெரியாத சில பேர் தொண்டர்களா இருக்கிறவங்க, ஏதாவது பதவியில இருக்கிறவங்கன்ற பேர்ல அவங்க போயிட்டு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுன்றது கண்ட கண்ட மீடியாக்கு கொடுக்குற, தயவு செய்து ஏதோ ஏனோ தானோ ஏதோ ஒரு மீடியாக்கு கொடுத்துறாதீங்க. ரொம்ப பார்த்து அலசி ஆராய்ஞ்சு இதை கொடுத்தா கரெக்டா இருக்குமா, அந்த ஊடகவியலாளர் கரெக்டா நடுநிலையான கேள்விகளை கேட்கறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் கொடுங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த முக்தார் சேனலுக்கு போயிட்டு அவனே ஒரு சொல்ல வேணான்னு வாயை கட்டுப்படுத்தணும். அந்த முக்தாரோட சேனல் எப்படிப்பட்டதுன்னு நல்லாவே தெரியும். நான் எப்படி நம்ம மாநாட்டுல அசிங்கப்பட்டு போனதுல இருந்தே நம்ம தமிழக வெற்றி கழகத்தை வந்து டார்கெட் பண்றதுலயே வேலையா இருக்கும். இந்த இந்த டார்கெட் பண்ணா மட்டும்தான் அவருக்கு வியூஸ் போகுது. அதை தாண்டி அவர் சேனல்ல வியூஸே போலன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதை பாக்குறவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். இப்போ ரீசெண்டா ஒரு தமிழக வெற்றி கழக தொண்டரோ, அவர் யாருன்னு தெரியல, அவர் பேர் கூட தெரியல, தமிழக வெற்றி கழகத்தோட துண்டை போட்டுக்கிட்டு உட்காந்து பேசுறாரு. அவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறான். இவர் எப்படி சிரிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காரு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி முக்தார் போன்ற ஆட்களை தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தொண்டர்கள் யாருமே என்கரேஜ் பண்ணாதீங்க. தயவு செய்து இன்டர்வியூ கொடுக்காதீங்க. எங்க இன்டர்வியூ கொடுக்கணுமோ அங்க இன்டர்வியூ கொடுத்தா போதும். இதுக்காகத்தான் தலைவர் விஜய் அவர்கள் வந்து மீடியாக்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறது ஒமிட் பண்றாரு. புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை யூஸ் பண்றா தெரியுமா? கேட்டுட்டு வேற சிரிக்கிறான். இவன் சிரிக்கிறது பத்தாதுன்னு இவன் சிரிக்கிறதுக்கு சேர்த்து அந்த தொண்டர் சிரிக்கிறார். ஒரு தொண்டரா இல்லையானே தெரியலங்க. நாங்க சும்மா யாரையும் கூட்டு வந்து அந்த கட்சி துண்டை போட்டு உட்கார வச்சுட்டாங்களான்னு தெரியல. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. இந்த முக்தார்ன்றால அதையும் செய்யக்கூடிய ஆள் தான். யாரையா கூட்டு வந்து துண்டை போட்டு உட்கார வச்சுட்டு, இல்லைன்னா ஏதோ ஒரு கீழே ப கீழ் நிலையில இருக்கிற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அவரு அவரும் வந்து இந்த ஃபெமிலியாரிட்டிக்கு ஆசைப்பட்டு வந்து உட்காந்துட்டாரான்னு தெரியல. ஒண்ணு அவர் ஏதோ ஃபெமிலியாரிட்டிக்கு ஆசைப்பட்டு வந்து உட்காந்துருக்கணும், இல்லையா அவர் தொண்டனே இருக்காது. தமிழக வெற்றி கழகம்னா தொண்டனாவே இருக்க முடியாது. இவன் கேக்குற கேள்விகள் கேவலமான விஷயங்களை சப்போர்ட் பண்ற யாருமே தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டனா இருக்க முடியாது. இந்த மாதிரி ஆட்களுக்கு தயவு செய்து இன்டர்வியூ கொடுக்காதீங்க. அப்படி யாராவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற மாதிரி ஆன்சரை கொடுங்க. ஆனா அவனுங்க ஒளிபரப்ப மாட்டாங்க, அது வேற விஷயம்.